வணக்கம். உங்கள் நட்சத்திரத்தின் ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நட்சத்திரம் ஆயில்யம், ராசி கடகம், நட்சத்திர அதிபதி புதன், நட்சத்திர தெய்வம் விஷ்ணு, அதிர்ஷ்ட தேவதை ஆதிசேஷன். நட்சத்திரத்தின் தன்மை முழு நட்சத்திரம். நட்சத்திர கணம் ராட்சச கணம். மிருகம் ஆண் பூனை. பொதுவாக இவர்கள் பணக்காரராக இருப்பார்கள். ஆனால் பணத்தை வீண் விரயம் செய்யும் குணமும் இவர்களுக்கு இருக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் கடவுள் மீது நம்பிக்கை அதிகம் கொண்டவர்கள். இவர்கள் தன் தாய் தந்தையிடமும் அவர்களை வயது ஒத்தவர்களிடமும் மிகுந்த மரியாதையுடனும் கண்ணியத்துடனும் நடந்து கொள்வார்கள். எந்த குறிக்கோளும் இல்லாமல் சற்று சுயநலவாதியாக இருப்பவர்கள் உள்ளார்கள். இவர்கள் ஆற்றலை பயனற்ற முயற்சிகளில் செலவிடுவார்கள். சற்று மதுபானத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்களாகவும் சாப்பாடு சாப்பிடுவதிலும் பிரியமுடையவர்களாகவும் இருப்பார்கள். பொருள்கள் மீது ஆசை கொண்டவர்களாகவும் அதை அனுபவிக்கும் எண்ணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். செலவு செய்யும் குணம் இவர்களுக்கு அதிகம் இருக்கும். சிலர் கணிதம் மற்றும் கலைகளில் சிறப்பு பெற்றவர்களாக இருப்பார்கள். இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.